திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தோழமை கொண்டு சலஞ்சை குண்டர்கள் ஓதிய நன்றி மறந்த குண்டர்கள் சூழ்விரதங்கள் கடிந்த குண்டர்கள் பெரியோரை தூஷண நிந்தை பகர்ந்த குண்டர்கள் ஈவது கண்டு தகைந்த குண்டர்கள் சூளுற வென்பதொழிந்த குண்டர்கள் தொலையாமல் வாழ நினைந்து வருந்து குண்டர்கள் நீதியறங்கள் சிதைந்த குண்டர்கள் மானவகந்தை மிகுந்த குண்டர்கள் வலையாலே மாயையில் நின்று வருந்து குண்டர்கள் தேவர்கள் சொங்கல் கவர்ந்த குண்டர்கள் வாதை நமந்தன் வருந்திடுங்குழி விழுவாரே. ஏழு மரங்களும் வன்குரங்கெனும் வாலியும் அம்பரமும் பரம்பரை ராவணனும் சதுரங்கலங்கையும் அடைவே முன் ஈடழியும் படி சந்திரனும் சிவசூரியனும் சுரரும் பதம் பெற ராமசரந்தொடு புங்கவன் திருமருகோனே. கோழி சிலம்ப நலம் பயின்ற கலாப நடஞ்சய மஞ்சு தங்கிய கோபுரம் எங்கும் விலங்கு மங்கள வயலூரா கோமல அண்டர்கள் தொண்டர் மண்டலர் வேலன் எனும் பெயர் அன்புடன் புகழ் கோடை எனும் பதி வந்த இந்திரர் பெருமாளே.